Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற milkbread, பால் bread எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை மார்னிங் டிஃபன் இல்லைனா ஈவினிங் snacks ஆக கூட செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு துண்டு பட்டர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். பட்டரில் bread படுற மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். Bread நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு bread மேலே இன்னொரு ப்ரெட்டை வச்சிடலாம். அப்புறமா அந்த bread மேலே ஒரு கப் அளவுக்கு நான் காய்ச்சி ஆற வச்சுனா பால் சேர்த்துக்கிறேன். அந்த bread மேலேயும் கீழே உள்ள ப்ரெட்லேயும் படுற மாதிரி பாலை ஊற்றிக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு கீழே உள்ள பாலை மேலே உள்ள ப்ரெட்டில் படுற மாதிரி நல்லா ஊற்றிக்கோங்க. அப்புறமா இனிப்புக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்றாப்புல சுகர் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கிறேன். அதை கட்டி இல்லாத அளவுக்கு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா மேலே உள்ள ப்ரெட்டில் அது படுற மாதிரி ஒரு ஸ்பூனால் எடுத்து அதை மேலே தடவிக்கோங்க. இது கொஞ்சம் கட்டியாக இருக்கிறனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா bread அந்த பாலில் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா நான் கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தேன் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம். நான் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அது மேலே தேன் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் பாதாம் பிஸ்தாவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே அதையும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பால் bread ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் முடித்து வரவங்களுக்கு ஈவினிங் snacks ஐ செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.